அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா ஆலயத்திலிருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இந்த பிள்ளை வந்து ஜெமுனாமுத்தூருன்ற ஊர். இந்த பிள்ளை வந்து திருநங்கையாக மாறி இருக்கு. இந்த பிள்ளையும் வந்து அருள்வாக்கு சொல்கிற புள்ள தான். இவர் பேர் கார்த்தி. இப்போ கார்த்திகான்னு நான் கூப்பிட்டு இருக்கிறேன். இதுவும் வந்து நம்மளுடைய பிள்ளை மாதிரி தான், புரியுதா? சிலர் திருநங்கைங்களை வந்து வீட்டை விட்டு திரத்துறதும் வீட்டில் சேர்க்காம இருக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? இவங்களும் வந்து கடவுளுடைய படைப்பு தானே, இவங்களையும் நம்ம ஏற்றுக்கணும் இல்லையா? திருநங்கைங்க எத்தனையோ பேர் எவ்வளோ பெருசாக வந்துட்டு இருக்கிறாங்க. திருநங்கைங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்கிட்டையும் அதான் சொல்கிறேன், நம்ம அக்கா நம்ம தங்கச்சிங்க அவங்கள மாதிரி நம்ம திருநங்கைங்களும் நம்ம நினைக்கணும். அவங்களுக்கான மரியாதையை கொடுங்க. அவங்க எல்லாருமே கெட்ட வழிக்கு போகிறவங்க இல்லை. சிலர் வந்து ஆன்மீகத்துக்கு போகிறாங்க, சிலர் வந்து கெட்ட வழிக்கு போகிறாங்க. அந்த கெட்ட வழிக்கு கொண்டு போகிறது நம்ம தானே. அவங்களுக்கு மரியாதையை கொடுத்தோம்னா அவங்களும் நம்மள மாதிரி பெண்கள் மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மரியாதை நீங்கள் கொடுங்க. திருநங்கைங்களை மதிங்க. சிலர் திருநங்கைங்க எவ்வளவோ பெருசாக போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆன்மீகத்துலலாம் பெரிய பெரிய ஆளுகளை வந்துட்டு இருக்கிறாங்க திருநங்கைங்க. அவங்கள மதிக்கணும். இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிறது தான், திருநங்கைங்களை வந்து மதிப்பு கொடுங்க. மண் நம்ம வீட்டில் ஒரு குழந்தை திருநங்கையாக பிறந்துட்டாலும் அந்த குழந்தைய வந்து வஞ்சி வெளியே அனுப்பாதீங்க. அது வந்து கடவுள் அர்த்தநாரீஸ்வரரே பிறந்தது வந்து திருநங்கை தான். அவங்களுக்கான மரியாதை நீங்கள் கொடுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். இது அனைவரும் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய பிள்ளைங்க என்னுடைய வார்த்தை கேட்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இப்போ வந்து நம்ம கோயிலில் வந்து மாலை அணிஞ்சு இந்த பிள்ளை அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்குது, நாகாலம்மா அருள்வாக்கு. சில ஒரு பழக்க வழக்கத்துலேருந்து எல்லாம் மாறி, அம்மா எனக்கு அங்காளம்மாவே எல்லாமே, எனக்கு அங்காளம்மாவே அம்மா, நான் அங்காளம்மாக்கு அளவு குத்தி நான் மாலை போடுறேன் அம்மான்னு சொல்லி ஜமுனாமுத்தூருன்ற ஊர்லேருந்து இந்த பிள்ளை வந்திருக்கு. இதுக்கான மரியாதை, இந்த திருநங்கைகளுக்கான மரியாதை தயவு செய்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். யாரும் வந்து திருநங்கைங்களை கேவலமாவோ தப்பாவோ பேசாதீங்க, புரியுதா? அவங்களும் நம்மள நம்ம பிள்ளைங்க தான் அவங்களும். அந்த அத்தனார் ஈஸ்வரரே வந்து திருநங்கை அவதாரமாக இருந்ததுனால தான் இன்னைக்கு திருநங்கைங்களை நம்ம கண் முன்னாடி படைச்சு கொடுத்துருக்கிறார். அவங்கள வந்து கேலியோவோ கிண்டலாவோ பேசாதீங்க. இந்த திருநங்கை கூட ஒரு நாள் பெருசாக வரலாம், சரியா? அதுக்காக அவருக்கான மரியாதையை கொடுங்க. இதுதான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இப்போ இந்த புள்ள மாலை போட்டு நம்ம கங்கணம் கட்டி மாலை போட வந்திருக்கு. நீங்களும் அது மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கிற வேண்டுதலை வந்து மாலை போட்டு கங்கணம் கட்டி மாலை போட்டு உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களை தீர்த்து கொடுப்பா. நம்மளுடைய வேட்டக்காளி அம்மாவும் இந்த அங்காள பரமேஸ்வரி என் தாயும் இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு தான் சுடலைக்கு போகிறவ. இந்த அங்காள அம்மாவை நம்ம சுடலைக்கு கூட்டின்னு போகிறோம். உங்களுக்கும் அவளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம் சொல்லு. வணக்கம். ஓம் சக்தி, ஓம் சக்தி வேட்டக்காளிக்கு ஓம் சக்தி, வேட்டக்காளிக்கு ஜே, வேட்டக்காளிக்கு ஜே, வேட்டக்காளிக்கு ஜே, வேட்டக்காளிக்கு ஜே, வேட்டக்காளிக்கு ஜே, வேட்டக்காளிக்கு ஜே, வேட்டக்காளிக்கு ஜே. ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் சக்தி. போட இன்னைக்கு உன் மாலை அணியிறான். வருஷம் வருஷம் இவன் அணிஞ்சு இவனும் ஒரு நாள் பெரிய ஆளா வரணும் தாயே மகமாயி.
அம்மா கண்ணு திரும்ப அம்மா தாயை இன்னைக்கு உன் கங்கணம் கட்டுறான், இவனுக்கு நல்ல வழியை காமிம்மா. தாய் இல்லா புள்ள இவனுக்கு நீ தான் தாய். அம்மாவே உத்தரவு கொடுக்குது. இந்த பிள்ளையோடைய வேண்டுதல் எல்லாம் நடக்கணும்னு சொல்லி நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்பாவி பிள்ளை இவன், இவன் பிரார்த்தனை எல்லாமே நடக்கணும்னு நீங்களும் வந்து பிரார்த்தனை செய்யுங்க. அவன் திருநங்கையா பிறந்தது அவனுடைய குற்றம் இல்லை, கடவுளுடைய குற்றம். நாமளும் ஒரு காலத்துல அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்து அவங்கள கேலி கிண்டல் செஞ்சோம்னா அடுத்த பிறவி நமக்கும் இதுதான். அதனால வந்து யாரை கேலி கிண்டல் செய்யாதீங்க. அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க. அவங்களும் வந்து கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி நினைங்க. அப்போ அவங்க மேல நம்மளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். புரியுதுங்களா? எல்லாரும் வந்து நம்ம திருநங்கைங்களை யாரை கஷ்டப்படுத்தாம பாருங்க. அவங்க நல்லதே இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாமளும் ஒரு குடும்பத்துல ஒரு அண்ணன் தம்பி அவங்கள நினைச்சு அக்கா தங்கச்சியா நினைச்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. திருநங்கைங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. யாரும் எந்த தப்பானதுக்கும் போக மாட்டாங்க. நம்மள அவங்கள ஒதுக்கி வைக்க வச்சு தான் அவங்க வந்து தப்பா எல்லாம் போறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேணாம், அது அவங்க பெரிய பெரிய ஆளா இருக்கிறாங்க இப்பெல்லாம். திருநங்கைகளுக்கான மரியாதை நம்ம கொடுப்போம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.